அனைவருக்கும் சபையோருக்கும் என் அண்ணன்கள் சேமுமு அண்ணனுக்கும் மரக்காயர் அவர்களுக்கும் ஷாஜான் உள்ளிட்ட சபையோருக்கும் என்னுடைய அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும். வாழும் கவிக்கோவே அண்ணனின் அன்பு மழையில் நனைந்தவருக்கு சளி பிடிப்பதில்லை, தமிழ் பிடிக்கும். அண்ணனே என்னை வாழ்த்துங்கள். எப்போதும் கவியரங்கத்திற்குத்தான் நெருக்கடி அதிகம் என்றாலும் என் கவியில் இருக்கும் சௌக்கடி.
ஓஹோ.
ஓதுவீராக அருள்மறை திருமறை அளித்த முதல் வசனம்.
ஓ.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்றால் தமிழ் கிழவி. போதாதா? தமிழ் மறைக்கும் இறைமறைக்கும் உள்ள தொடர்பு. இல்லாமையில் இருந்து வந்து இல்லாமல் போவதா வாழ்க்கை?
எப்படி?
இல்லாமையில் இருந்து இல்லாமல் போவதா வாழ்க்கை? கல்லாமையில் வந்து கல்லாமலே போவதா வாழ்க்கை? இல்லாமை கல்லாமைக்கு ஒரு முகம் இல்லை, பல முகம். அறிஞர்கள் முகம் போலவும் அடிக்கடி மிளிரும். மன அடியில் மனிதத்தை மீது அரசாட்சியும் புரியும்.
ஓ.
அரசியல் லாபத்திற்காக மனித உயிர்களையும் செலவு செய்யும். அடிக்கடி தன்னிடமில்லா தேசப்பற்றை சொல்லியே நல்லோர் சொல்லை தடுக்கும். உண்மைகளை சொல்லும் ஊடகங்களை ஊமைகளாக்கும். அதிகார ஆணவத்தில் மக்களை நசுக்கும். பெரும்பான்மையின் கல்லாமையில் சிறுபான்மை ஆகிறது இங்கு ஜனநாயகம்.
எப்படி திரும்ப சொல்லுங்க?
பெரும்பான்மையின் கல்லாமையில்
பெரும்பான்மையின் கல்லாமையில்
சிறுபான்மை ஆகிறது இங்கு ஜனநாயகம்.
ஓஹோ.
தேசம் விட்டு கடல் கடந்தால் கட்டி பிடிப்பதும், தேசம் விட்டு கடல் கடந்தால் கட்டி பிடிப்பதும், சொந்த நாட்டில் வெட்டி விடுவதும் கல்லாமையின் வல்லாமையா? கல்லாமையில் அரசியல் வெள்ளாமை செய்து அறுவடை செய்யும் ஆபத்தான அரசியல்வாதிகள் வடக்கே.
கல்லாமையில் வெள்ளாமை செய்யும் ஆபத்தான அரசியல்வாதி.
கல்லாமையில் அரசியல் வெள்ளாமை செய்து அறுவடை செய்யும் ஆபத்தான அரசியல்வாதிகள் வடக்கே. இல்லாமையிலும் கல்வி கற்று கல்லாமையை ஓட வைக்கும் தென்னாட்டு மக்கள் எந்நாட்டு மக்கள்.
கல்லாமையில் மக்கள் இருப்பதால் தான் நீ சொல்லாமலேயே சட்டங்களை மாற்றுகிறாய். கல்லாமையில் மக்கள் இருப்பதால் தான் நீ சொல்லாமலேயே சட்டங்களை மாற்றுகிறாய், திட்டங்களை தீட்டுகிறாய். தட்டி கேட்டால் தேச துரோகி என்கிறாய். அறிவுக்கு கட்டப்படும் கல்லறையே கல்லாமை. அறிவுக்கு கட்டப்படும் கல்லறையே கல்லாமை. கல்வி மனிதனை பண்படுத்துகிறது, கல்லாமையோ புண்படுத்துகிறது. பெரும்பான்மை கொரோனா வந்தால் கூட மருத்துவத்தை நம்பாமல் கைதட்ட சொன்ன நீ, கொரோனா வந்தால் கூட
எப்படி அதுக்கு ஒருத்தர் கைதட்டுறார்.
கொரோனா வந்தால் கூட மருத்துவத்தை நம்பாமல் கை தட்ட சொன்ன கல்லாமையை எந்த பூமியில் கொண்டு அடக்கம் செய்வது? கல்லாமை பகுத்தறிவை விற்கிறது, பண்பாட்டை ஏலமிடுகிறது, மனிதாபிமானத்தை மரண பள்ளத்தாக்குக்கு அனுப்பி வைக்கிறது, மக்களின் சமாதானத்தை உடைக்கிறது, மத நல்லிணக்கத்தை முறிக்கிறது. இவற்றிலிருந்து மீள வேண்டும் என்றால் மத்தியில் இருக்கும் கல்லாமையை இல்லாமலாக்கும். அதற்கான ஆயுதம் தான் வாக்குச்சீட்டு. உரிய முறையில் பயன்படுத்தி ஓட ஓட விரட்டுவோம். சீப்பை ஒழிப்பது போல அவுரங்க சீப்பை ஒழிக்க முடியுமா?
எப்படி?
சீப்பை ஒழிப்பது போல அவுரங்க சீப்பை ஒழிக்க முடியுமா? கல்லாமை 400 ஆண்டு கால சமாதியைத்தான் தோண்டி பார்க்கும். கல்லாமை 400 ஆண்டு கால சமாதியைத்தான் தோண்டி பார்க்கும். இல்லாமையை அது ஒழித்திடுமா? கல்லாமை மக்கள், கல்லாமை மக்கள் போட்ட ஜனநாயக பிச்சையில் ஆட்சி அதிகாரம். கல்லாமை மக்கள் போட்ட ஜனநாயக பிச்சையில் ஆட்சி அதிகாரம். கல்லாமை தேசத்தை சீரழிக்கிறது, கலாச்சாரத்தை வேரறுக்கிறது, பலர் வீட்டுக்கும் கண்ணீர் துளிகளை பரிசளிக்கிறது. கல்லாமையால் தான் நாட்டில் கலவரம் நிகழ்கிறது. பண்பாட்டை சிதைக்கும் செயல்கள் யாவும் கல்லாமையின் கோர முகங்கள். கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கீறி குழந்தையை எடுத்து கொல்லும் இவர்கள் கல்லாமையின் செல்ல பிள்ளைகள். சதி செய்தே வாழும் சதிகார கூட்டம், பலிகடா ஆக்க பயன்படும் மக்கள் இல்லாமையின் வாரிசுகள். சதி செய்தே வாழும் சதிகார கூட்டம், பலிகடா ஆக்க பயன்படும் மக்கள் கல்லாமையின் வாரிசுகள்.
அங்கே இடிப்பு நடக்கிறது, படிப்பு இல்லை.
ஆ?
அங்கே இடிப்பு நடக்கிறது, படிப்பு இல்லை.
ஓ.
இதய துடிப்பு இருக்கிறது, பேச்சு இல்லை.
ஏ ஆ.
இரக்கமில்லா மனிதனின் புல்டோசருக்கு இதயமா இருக்க போகிறது.
ஆ, சரி.
இரக்கமில்லா மனிதனின் புல்டோசருக்கா இதயம் இருக்க போகிறது.
ஆ.
இன்று பிரிவினைவாதிகளே தம்மை தேசப்பற்றாளனாய் வேஷம் போடுகிறார்கள். இன்று பிரிவினைவாதிகளே தம்மை தேசப்பற்றாளனாய் வேஷம் போடுகிறார்கள். தேசப்பற்றாளர்கள் தேசத்துரோகியாய் பட்டம் கட்டுகிறார்கள். மனித படைப்பின் ரகசியத்தை அறிய வேண்டுமா? கல்லாமையை விட்டு வெளியே வாருங்கள். கல்லாமையிலிருந்து விடுபட அறிவு சுடர் ஏற்றுவோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ. ஆமா, ரவுஃப் ஹசீம் இருக்கார்ல? ஆ, சரி. இலங்கையிலிருந்து என்னரும் கவிஞர்.